sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 6/5/2024 திங்கட்கிழமை, சித்திரை மாதம் 23ஆம் நாள், திரையோதசி திதி இன்று மதியம் 2:40 வரை. ரேவதி நட்சத்திரம் இன்று மாலை 5:43 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்கும் தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற ஜீவன அமைப்புகளில் புதிய ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அல்லது ஒரு புதிய சுப விஷயத்தை அறிமுகப்படுத்தி அதன் மூலமான வெற்றி, லாபம், பணவரவினை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரங்களுக்கு 11ஆம் இடத்துல சனி இருக்கிறது லாபத்தை தரக்கூடிய அமைப்பு. இந்த குரு பயிற்சியிலிருந்தே அப்படியே படிப்படியாக நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படிங்கிறத அடிக்கடி சொல்லிக்கிட்டு வரேன். ஆக எதை வேணாலும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற ஒரு மன தைரியம் இருக்கக்கூடிய தன்மை இப்போது உண்டு. தொழில் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், எல்லாத்துலேயும் சுறுசுறுப்பாக இது பண்ண முடியும். ஒரு வேலை கூட ஒரு சரியில்லாத வேலையில் இருக்கிறேன், ஒரு டார்கெட் வேலையில் வந்துருச்சு, ஒரு ஃபோன் பேசினா தான் எனக்கு பொழப்புன்ற மாதிரி இருக்குது, அல்லது இதை இத்தனாம் தேதிக்குள்ளே முடிக்கணும், அல்லது இதை இன்னைக்கே முடிக்கணும், இந்த மாதிரியான டார்கெட் அமைப்புகளை போய் விருப்பம் இல்லாமல் இருக்கக்கூடிய வேலை செய்கிற இளைய பருவத்தினர் எல்லாருக்கும் உங்கள் விருப்பப்படியே நீங்கள் என்ன படிச்சீங்களோ அதற்கேற்றாற் போல உங்களுடைய அமைப்புகள் எந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு கீழே வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் அப்படியே நடக்கக்கூடிய யோக நாளாக, மாற்றமுள்ள நாளாக, வாரத்தின் முதல் நாளாக நல்ல வேலை அலுவலகங்களில் வேலைக்கு போகும்போதே ஒரு குளுமையான நல்ல சூழல்கள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாற்றமுள்ள நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வியாபார பெருமக்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, கடந்த காலத்தில் இருந்ததை விட நல்ல லாபங்கள் வரக்கூடிய அமைப்பு, போட்டிகள் ஒழியக்கூடிய அமைப்பு, கடன்கள் எல்லாத்தையுமே அடைச்சிடக்கூடிய அளவிற்கு நல்ல வருமானம், மாசமானா இதுதான் வருமானம், அதுவே போதுமானதாக இருக்கிறது என்பது போன்ற பொருளாதார விஷயங்கள் அத்தனையிலையும் மனநிறைவுகள் வரக்கூடிய ஒரு நல்லதொரு அமைப்பாகவே வயதிற்கேற்றாற் போல இருக்கிறது அனைவருக்கும் இன்றைக்கு மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல இன்றைக்கு சனி அமர்ந்திருக்கிறார். வாரத்தின் முதன்மை நாளான இன்றைக்கு அலுவலக அமைப்புகளில் நல்லவைகள் நடக்கும். சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய தன்மை, பதவி உயர்வு போன்றவைகள். ரொம்ப நாளாக ஒரே மாதிரியான இருக்கையில் ஒரே சீட்டில் தான் உட்காந்துருக்கிறோம். 4-5 வருஷமா 10 வருஷமா ஒரு பதவி உயர்வே இல்லை, இதே வேலை தானா, செக்ஷன் வேலை தானா, என்றைக்கு நம்ம ஆபீசர் ஆகிறது, இந்த மாதிரியான வேலை அமைப்புகளில் திருப்தி இல்லாமல் இருந்தவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. ஒரு பட்டம், பதவி, புகழ் கிடைக்குதுன்னு சொல்றாங்களா, அது 10ஆம் இடத்தோடு சேர்ந்தது. அப்போ ஒரு புகழ் பெறக்கூடிய அளவிற்கு இந்த வேலையை இவரை விட்டால் வேற யாரும் செய்ய மாட்டாங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு பொறுப்பாக ஒரு வேலையை உங்களுக்கு கொடுத்து இந்த வாரத்திலேயே அந்த வேலையை நீங்கள் சரியாக முடித்து விட்டு மேலிடத்தின் கடைக்கண் பார்வை உங்க மீது விழக்கூடிய நல்ல ஆரம்ப நாளாக இந்த நாள் ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கும்.
எந்த துறையில் இருக்கிறீங்களோ அந்த துறையில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு நல்ல வாய்ப்புகள் வரும். மீடியாவில் சாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் அல்லது ஜேர்னலிஸ்ட் ஆகணும்னு நினைக்கக்கூடியவங்க ஒரு மாதிரியான ஊடகத்துறையில் இதுவரைக்கும் இல்லாதவர்கள் ஒரு புதுமையான சில விஷயங்களை செய்யணும், நெட்டில் இப்படி சாதிக்கணும், சமூக ஊடகங்களில் இந்த மாதிரியான புகழ் வரணும், மற்றவங்க இப்படி இருக்கிறாங்க அப்படி இருக்கிறாங்க, அவங்கள விட எனக்கு அதிகமான திறமை இருக்குது, இதெல்லாம் நான் எங்கே கொண்டு போய் எப்போ போய் எப்படி போய் சாதிப்பேன்ற மாதிரியான ஒரு கண்ணை கட்டி விட்ட மாதிரி இருக்கே என்கின்ற அளவில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட நிறைவான சந்தர்ப்பங்கள் வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க கை கொடுக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. அட போங்கய்யா, என்னைக்கையா சொந்தக்காரங்க நல்லது செஞ்சாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட ஒருத்தர் அப்படி இருந்தாலும் இன்னொருத்தர் இப்படி இருக்கிறார் என்கின்ற மாதிரியான உறவுகள் கை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதிலும் புதிதாக சொல்லப்போனால் இன்றைக்கு அண்ணன் அக்காள் உறவுகள் மிகச்சிறப்பாகவே இருக்கும். தந்தை வழி அமைப்புகள் இன்றைக்கு நன்றாக இருக்கிறது. அப்பா கிட்ட கூட இன்றைக்கு ஒரு சம்மதம் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். 9ஆம் இடத்துல சனி சுபத்துவமாகவே நல்ல விதமாக வலுத்து ஆட்சி என்கின்ற ஒரு சுப நிலையில் இருப்பதால் இதுவரைக்கும் சொந்த ஊரில் எதையும் சாதிக்க முடியாதவங்க, சொந்த ஊரில் போய் விவசாயத்தை பண்ண முடியல, காடுகரா அப்படியே கிடக்குது, அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியல, குத்தகைக்கு விட்டுறலாமா அல்லது நம்மளே திரும்ப போய் ஏதாவது பண்ணலாமா, இந்த மாதிரியான ஒரு குழப்ப சூழ்நிலையில் இருந்தவங்க எல்லாருக்குமே பூர்வீகத்திற்கு திரும்ப போகலாம் என்கின்ற எண்ணம் வலுவடையக்கூடிய அதற்கான மாற்றங்கள், மற்றவர்களும் ஒத்துழைக்கணும் இல்லையா, வீட்டில் உள்ளவங்களும் வரணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக முடியறதுக்கான அத்தனை அமைப்புகளும் இருக்குது. தூர இடத்துல இருக்கிறவங்க கூட இன்றைக்கு வந்து தாய்நாட்டுக்கு திரும்பக்கூடிய தன்மை, தாய் மாநிலத்துக்கு திரும்பக்கூடிய தன்மை என இந்த தாத்தா பாட்டி போன்றவர்கள் பிறந்து வளர்ந்த அப்பா அம்மாக்கள் இருந்த ஊருக்கு திரும்ப போகக்கூடிய தன்மை. சிலருக்கு பார்த்தீங்கன்னா புனித யாத்திரைகள் இருக்கக்கூடிய அமைப்பு, காசி, கயா, கங்கை போன்ற அமைப்புகள் அல்லது பிரம்மேந்திரம் போகக்கூடிய வாய்ப்பு என அனைத்தும் நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே அமைந்திருக்கிறது மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தற்போது பாதிப்பினை உண்டு பண்ணி கொண்டிருக்கின்ற அட்டமத்து சனி இப்போது படிப்படியாக அடங்க ஆரம்பிக்கின்ற நாளாக இந்த நாள் அமையும். இந்த வாரம் முழுவதுமே அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகள் இல்லை, பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க இப்போ ரொம்ப ஒரு மாதிரியான குழப்பத்தில் இருக்கிறீங்க. வயதிற்கேற்றார் போல ஒரு இளைஞனுக்கு அவனுடைய வயதிற்கேற்றார் போல ஒரு பெரிய குழப்பம், காதலி பற்றிய குழப்பம், காதலர் பற்றிய குழப்பம், வேலை பற்றிய குழப்பம், அப்பா அம்மா இப்படிலாம் திட்டுறாங்களே, உன் வயசுக்கு இதெல்லாம் செய்யலாமா, அல்லது உன் வயசுக்கு மற்றவங்க எப்படி இருக்கிறாங்க, நீ மட்டும் இப்படி இருக்கிறியே பாரு, இந்த மாதிரியான கேட்டு கேட்டு காதுகள் பழகி போன சில வார்த்தைகள் எல்லாம் இனிமேல் அப்படியே மாறக்கூடிய அமைப்பு ஒரு 20, 25, 30 வயதுகளில் இருக்கக்கூடிய கடகராசிக்கார இளைஞர்களுக்கு நல்ல விதமாக ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இனிமேல் வரப்போகிறது. பெரியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி முட்டிக்கிட்டே இருக்கு, எல்லாத்துலேயும் ஒரு தடங்களாகவே வந்து கொண்டிருக்கிறது என்பது போன்ற அமைப்புகள் அப்படியே மாறப்போகின்றன. சிலருக்கு குடும்பங்களில் இன்னைக்கு நல்ல விசேஷங்கள் நடப்பதற்கான ஆரம்ப அமைப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் இனிமேல், அதாவது அடுத்த வருஷம் ஆரம்பத்திலிருந்தே நல்லவைகள் நடந்துரும். அதுக்கு இன்னும் 8 மாதம் 7 மாதம் இருந்தாலும் கூட இவைகளை எப்படியே படிப்படியாக செய்தோமானால், ஒரு வீடு கட்டுறதுன்றது உடனே நம்ம எல்லாத்தையும் கொண்டு வந்து கட்டிடுறதில்லை. முதல்ல அஸ்திவாரத்தை போடுறோம், அப்புறம் பில்லரை எழுப்புறோம், அப்படியே படிப்படியாக சுவரை வைக்கிறோம் இல்லையா? அது மாதிரியாக அடுத்த வாரத்திலிருந்து நல்லவைகள் நடப்பதற்கான ஒரு கட்டிட அமைப்புகள் போல அஸ்திவாரம் நடக்கக்கூடிய நல்ல நாள் கடகத்திற்கு இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் கணவன் மனைவியில் ஒரு கசப்புணர்வோடு இருந்து வந்த உறவு முறைகள் சீராகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். கணவனுடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த சிம்மராசிக்கார பெண்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு சிறப்பான நல்ல செய்தி கிடைக்கும். கணவருக்கு எதுவும் ஆகாது, அவருடைய மனநிலைமை உடல் நிலைமையெல்லாம் நல்லா ஆயிடுச்சு, குடும்பம் இனிமேல் சீராக இருக்கும். குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த பொருளாதார பிரச்சனைகள்லாம் அப்படியே படிப்படியாக ரெக்கவர் ஆகும், இனிமேல் நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு நிம்மதியும் அதற்கான ஒரு தன்னம்பிக்கை அமைப்போம். நல்லா இருக்கணும்னு மனசு நினைச்சா போருங்களா? அதற்கான சில செயல்பாடுகள் கண்ணுக்கு நேரம் தெரியணும்ல, அது இன்று முதல் தெரியக்கூடிய வாரத்தின் ஆரம்ப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வேலை தொழில் அமைப்புகள் கொஞ்சம் நல்லா இருக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் ஒரு நிம்மதி இருக்கும். வீட்டுக்குள்ளே வர்றவருக்கு ஒரு நிம்மதிகள் இருக்கக்கூடிய அமைப்பு. சாயந்தரமானால் இருவரும் உட்காந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசணும், எதிர்காலம் இப்படி இருக்குது, பிள்ளைக்கு இப்படி செய்யணும், பாப்பாவுக்கு இப்படி செய்யணும், இந்த மாதிரியான சில விஷயங்களை உட்கார்ந்து கணவன் மனைவி இருவரும் மனம் விட்டு பேசணும் என்கின்ற அமைப்பு இப்போது சிம்மராசிக்கார பெண்களுடைய குடும்பத்தில் அப்படியே நல்ல விதமாக நடக்கக்கூடிய அமைப்புகள் வலுவாக இருக்கின்றன. கடந்த காலங்களில் நண்பர்களால் தோல்விகளை அடைந்தவர்கள், நண்பருக்கு எதையாவது ஒன்று செஞ்சு வச்சுட்டு ஒரு கேரண்டி கையெழுத்து போட்டுட்டு அவருக்கு ஒரு கடனை வாங்கி கொடுத்துட்டு அவருக்கு கிரெடிட் கார்டை கொடுத்துட்டு இப்படிலாம் தொல்லைகளை அனுபவித்துக் கொண்டிருந்த சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே ஒரு வருஷமாகவே அது நடந்து வந்தது இல்லையா? அதிலிருந்து அப்படியே இந்த 2 மாதத்திற்குள் விடுபட்டு போகின்ற அனைத்தும் நல்லபடியாக நடக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது சிம்மராசிக்காரங்க எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பக்கத்திலே இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும்னு சொல்லிடலாம். சினிமாவில் வர்ற வரி மாதிரி தான், ஆனால் நிஜமாகவே வாழ்க்கையில் நடக்கும். நல்லா இருப்பீங்க. ஏன்னா எல்லா விதமான கிரக நிலைகளும் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு அப்படியே நல்ல விதமாக பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. கிரகங்கள் அத்தனையும் அப்படியே யோக அமைப்பில் இருக்கின்றது என்பதுதான் உண்மை. அதிலும் குரு இப்போது ராசியை பார்த்து கொண்டிருப்பது, 6ஆம் இடத்துல சனி இருப்பது என்பது தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. நீங்க தான் எல்லா முயற்சிகளையும் பிறந்த ஜாதகத்தில் நல்ல தசாபுக்தியில் நடந்துகிட்டு இருந்ததுன்னா கன்னிராசிக்காரர்களில் இப்போ பெரும்பாலானவர்கள், கம்மி பேர் இல்லை, பெரும்பாலானவர்கள் கோடீஸ்வரர்களாக மாறக்கூடிய அத்தனை அமைப்பும் உழைப்பிற்கேற்ற ஊதிய அமைப்புகளும் மிக வலுவாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஆகவே சோம்பலின்றி ஒரு நல்ல திட்டத்தை போடுறது, ஒரு நல்ல விஷயத்தை போய் அடுத்தவங்ககிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணுறது, ஒரு முயற்சிகளுக்கு ஆதரவு கேட்கறது, அல்லது வருகின்ற வாய்ப்புகளை தவற விடாமல் பயன்படுத்தி கொள்வது போன்ற அத்தனை விஷயங்களும் இந்த வாரத்திலேயே கன்னிராசிக்காரர்களுக்கு படிப்படியாக நடக்கும். பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க புத்திசாலிகளாக இருப்பீங்க. மைனஸ் என்னன்னு பார்த்தா கொஞ்சம் இரக்கசாலிகளாக இருப்பீங்க. திடீர்னு யாருன்னா ஒருத்தர் ஒன்று சொன்னார்னா அதை அப்படியே நம்பிடுறது, விசாரிக்க கூடாமல் நம்பிடுறது உங்களுடைய பழக்கம். யாராவது ஒருத்தர் சிக்னல் வாசல்ல இப்படி இப்படி கையேந்திக்கிட்டு இருந்தால் கூட அவர் நடிக்கிறாரா என்பதை கூட பார்க்காமல் 10 ரூபாய்க்கு குறையாமல் போடக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போது உங்களுடைய நல்ல மனதிற்கேற்றாற் போல வாய்ப்புகள் வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு.
துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே பெண்களால் லாபங்கள் வரக்கூடிய அல்லது பெண்கள் சம்பந்தப்பட்ட பொருட்களில் லாபம் வரக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஐந்தாம் இடம் இன்றைக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அளவில் ஐந்தாம் அதிபதி அங்கேயே ஆட்சியாக சுப நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இப்போதிருந்து ஆரம்பிக்கும். இந்த வருஷம் முழுவதுமே எல்லா நிலைகள்லையும் கடந்த இந்த குருப்பெயர்ச்சியின் மூலமாக ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நடந்த குருப்பெயர்ச்சியின் மூலமாக 8ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனாலையும் 5ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனாலையும் எதிர்பாராத விதமாக ஒரு முயற்சியில் ஒன்று செய்கிறோம், ஆனால் அது அப்படியே நடக்காம அதற்குள்ளிருந்து வேற ஒன்று மாறி அதன் மூலமாக நல்லவைகள் கடைசியாக பார்த்தா எப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க, நல்லபடியாக நடந்து முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிம்மதி அமைப்புகள் வாரத்தின் ஆரம்ப நாளான இந்த நாள்ல இருந்து ஆரம்பிக்குது. இந்த வாரம் முழுவதுமே தொழில் வேலை அமைப்புகளில் ஒரு குருட்டு பூனை விட்டத்தில் பாஞ்ச மாதிரி சில சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் கடைசியாக ஃபினான்ஷியல் லெவலில் பொருளாதார முன்னேற்ற லெவலில் நல்லாவே துலாம் ராசிக்காரங்க எல்லாரும் இருக்கக்கூடிய நல்ல அமைப்பு இருக்குது. பெண்களுக்கான ஆடை அணிகலன்கள் அல்லது இந்த ஃபேன்சி ஸ்டோர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஃபேன்சி ஸ்டோர் மாதிரியான சில விஷயங்களை வைத்திருப்பவர்கள், பெண்கள் மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை தயாரிப்பவர்கள், விற்பவர்கள், கிச்சன் பொருள்னு சொல்கிறோம் இல்லையா, சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், கரண்டி, கத்திரி இது போன்ற அமைப்புகள், கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்யக்கூடியவர்கள் அனைவருக்குமே லாபம் வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு வாகனம் சார்ந்த விஷயங்களில் திருப்தியான நல்ல அமைப்புகள் இருக்கும். அதிலும் குறிப்பாக 2 சக்கரம், 3 சக்கரம், 4 சக்கரம் டீலர்கள் எல்லாருமே, கார், ஆட்டோ, பைக்கு டீலர்கள் அல்லது அதற்கான மெக்கானிக் செட்டுகளை வச்சிருக்கிறவங்க, வாகனம் சம்பந்தப்பட்ட வேலை தொழிலை செய்கிறவங்க, ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கக்கூடியவங்க, அது சார்ந்த விஷயங்கள். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் அந்த வாட்டர் வாஷ்னு சொல்கிறாங்க இல்லையா, தண்ணியை வச்சு சுத்தப்படுத்துறது வாகனங்களை, அது மாதிரியான தொழில் செய்யக்கூடிய விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றிலிருந்து நல்ல ஆரம்பம் அமையக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த தொழிலை வந்து தவறாக தேர்ந்தெடுத்துட்டோமோ என்கின்ற மாதிரியான ஒரு மயக்க நிலையில், தயக்கம் மயக்கம்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் ஒன்று சொல்றார், இவர் ஒன்று சொல்றார், யார் சொல்றதை தான் கேட்குறதுனே தெரியலையே, இந்த மாதிரியான தொழில் பற்றிய தயக்க நிலைகளில் தன் மனது சொல்வதை கேட்க முடியாமல் அடுத்தவர்களுடைய அபிப்பிராயங்களை கேட்டுக்கொண்டு தயங்கி இருக்கின்ற அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் தன்னம்பிக்கை வரக்கூடிய, நீங்கள் பண்ணுறது சரிதான், தொடர்ந்து இப்படியே பண்ணிக்கிட்டு போனீங்கன்னா இன்னும் ஒரு 3 அல்லது 6 மாத காலத்தில் இதுலேயே நல்ல வளர்ச்சியை உங்களுடைய முயற்சியின் பேரில் அடைய முடியும் என்கின்ற ஒரு நல்ல வழிகாட்டுதல்கள், தைரியம் வரக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அம்மா மட்டும் கொஞ்சம் இன்னைக்கு காலையிலேருந்து ஏதாவது ஒன்று நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சில பேருடைய அம்மாக்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கிய குறைவுகள், ஒரு 80 வயசு தாண்டினவங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கிய குறைவுகள் வரக்கூடிய, அதே நேரத்தில் மாலைக்கு பிறகு அது தீர்ந்து விடக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது விருச்சிகத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய அபாரமான நாள் இன்றைக்கு. அல்லது நீங்கள் இன்னைக்கு நல்ல ஒருத்தருக்கு அறிமுகமாவீங்க. ஏதாவது என்னன்னா, நீங்கள் ஒருத்தரை தேடி போய் அறிமுகமாறுது, அல்லது உங்களை தேடி வந்து ஒருத்தர் அறிமுகமாகிறது. ஒன்று உங்களுக்கு உயர்நிலையில் இருக்கக்கூடிய ஒருவரின் மூலமான பழக்கங்கள் கிடைக்கும், அல்லது உங்களுக்கு கீழ்நிலையில் உங்களுக்கு தொண்டுகள் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு அணுக்கமாக சீடர் மாதிரி ஒரு மாணவர் மாதிரி இருக்கக்கூடிய ஒருவர் இன்றைக்கு உங்களுக்கு அறிமுகமாவார். இந்த மாதிரியான எப்பவுமே ஜோதிடம் வந்து ரெண்டு பக்கம்தான். கத்தி வந்து ஆப்பிளையும் நறுக்கும் கழுத்தையும் நறுக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு கிரகம் இப்படியும் செய்யும் அப்படியும் செய்யும், ஒரே விஷயத்தை செய்யும். ஒன்று நீங்கள் குருவாக இருக்க வேண்டும், அல்லது உங்களுக்கு சீடர் ஒருவர் வர வேண்டும், அல்லது நீங்களே இன்னொரு போய் மாணவராக மாற வேண்டும் என்கின்ற மாதிரியான ஒரு தலைகீழ் திருப்பங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அனைத்து அமைப்புகளிலும் அறிமுக அமைப்புகளில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தொலைதூர வாய்ப்புகள் வரும். ஒரு வடக்கு வடகிழக்கு போன்ற மாநிலங்களுக்கு போகக்கூடிய தன்மை, அந்த இடங்களுக்கு பிரயாணம் போய் அந்த பிரயாணத்தின் வழியில் ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஆன்மீக அமைப்புகள் இன்றைக்கு ஈடுபாடுகள் வர்றது, தவம் தியானம் யோகா போன்ற அமைப்புகளோடு ஈடுபாடு, அல்லது குருமார்களுடைய தரிசனம், அவர்களுடைய சில நிலைகளில் அவர்களுக்கு சேவையாற்றக்கூடிய சில பணிவிடைகள் செய்து அதன் மூலமாக ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல அமைந்திருக்கிறது இன்று. மகர ராசிக்காரர்களுக்கு லாபம், தனலாபம் கிடைக்கக்கூடிய யோக நாள், பணம் வரக்கூடிய நாள். இந்த வாரத்திலேயே பணம் கையில் கிடைக்கும். ஒரு 3 வருஷமா 2 வருஷமா 3 மாசமா 6 மாசமா ஒரு மாத கணக்கில் எப்போ பணத்துக்காக யாருக்கிட்ட இருந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு நியாயமாக சேர வேண்டிய பணம், அல்லது ஒரு எதிர்பார்த்திருந்த பணம், ஒரு மீடியேட்ரு வாங்கினவர் வாங்கிட்டார், வித்தவர் வித்துட்டார், எனக்கு வந்து கவனிக்காமல் போயிட்டாங்க, கடைசியில் பலிகடா ஆகிறது நானாக தான் இருக்கிறேன், இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தவர்கள் எல்லாருக்குமே உங்களுடைய பணம் திரும்ப வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு குடும்பம் அமையும், கணவன் மனைவி தகராறுகள் எல்லாம் தீர்ந்து மீண்டும் மனைவி வீட்டிற்குள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். 2 திருமணம், அதாவது முதல் திருமணம் தோல்வியுற்று இரண்டாவது திருமணத்தை பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற அதற்கான ஏற்பாடுகளில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு தீர்வுகள் வரக்கூடிய தன்மை, வழக்குகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மைன்னு அப்படியே மகர ராசிக்கு அடுக்கிக்கிட்டே போகலாம். மகர ராசிக்கு இனிமேல் மனசு கஷ்டம் இல்லவே இல்லை. மகர ராசிக்காரர்களுக்கு மனசு நிம்மதி கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது ஜென்மச்சனி. ஆயினும் ஜென்மச்சனியில் கஷ்டங்களை முக்கால்வாசி நீங்கள் கடந்துட்டீங்க. முக்கா கிணறு நான் கடந்ததுக்கப்புறம் அப்படி ஒன்றும் பெரிய விஷயங்கள் நடக்காது இல்லையா? இப்போ இந்த வருஷம் ஆரம்பத்திலிருந்து உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான சில பல வழிமுறைகள் தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு படிப்படியாக அந்த மன அழுத்தங்கள் குறையும். பூர நட்சத்திரக்காரர்கள் இன்னும் 2 மாதம் கழிச்சு லேசாக மனக்குழப்பத்துக்கு ஆகக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். ஆக கும்பராசி மெதுமெதுவாக ஜென்மச்சனியின் ஆதிக்கத்திலிருந்து அப்படியே ஒரு மாதிரியான முன்னேற்ற கட்டங்களை அடையப் போகிறது என்பதுதான் உண்மை. இதுவரைக்கும் இருந்து வந்த சில பல கஷ்டங்களிலிருந்து எப்படி தீருவது, எப்படி அதிலிருந்து வெளியே வருவதுன்றதை உங்கள் மனசுமே அப்படியே உணரக்கூடிய அமைப்புகள், அல்லது வெளியிலிருந்து இது வரைக்கும் கிடைக்காத ஆதரவுகள், குடும்பத்தில் அவங்களை யாரும் புரிஞ்சுக்காதவங்க இப்போ புரிஞ்சுக்க போகிறாங்க. வேலை தொழில் அமைப்புகளில் அப்படியே ஒரு விரோதமாகவே சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தவங்க, ஆஃபீஸுக்குள்ளே போனாலே இவன் மறைக்கிறான் அவன் மறைக்கிறான், யாருமே என்கிட்ட உண்மையாக பழக மாட்டேன்றாங்க. தொழில் அமைப்புகளில் போட்டி அதிகமாகிடுச்சு, வியாபாரம் ஏண்டா போகிறோம், கல்லாப்பட்டியில் ஏண்டா உட்காரோன்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரியான ஜீவன அமைப்புகளில் சற்று ஒரு மாதிரியான மனக்கலக்கங்கள் இருந்தவர்கள் எல்லாருக்குமே இப்போது அது மாறக்கூடிய நல்ல அமைப்புகள் உண்டு. இளைஞர்களுக்கு காதல் தோல்வி எல்லாமே இப்போ நடந்து முடிஞ்சு ஒரு மாதிரியான நீங்கள் ரெக்கவர் ஆகக்கூடிய சூழல்கள்லாம் வர ஆரம்பிக்குது. பெண்ணை பற்றி ஆணுக்கும் ஆணை பற்றி பெண்ணுக்கும் புரியக்கூடிய நல்ல காலங்கள் ஆரம்பிச்சிருச்சு. கும்பத்திற்கு முன்னேற்றங்கள் வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு பயணங்கள் இருக்கும், விரயங்கள் இருக்கும், எல்லாம் ஒரு மாதிரியாக அப்படியே முன்னேறக்கூடிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. அடிக்கடி இந்த பகுதியில் சொல்கிறேன், அடுத்த வருஷம் ஜென்மச்சனி ஆரம்பிக்க போகுதுன்ட்டு. ஜென்மச்சனி ஆரம்பிக்கும் போது சில சில பல குழப்பங்கள் குடும்பத்துக்குள்ளேயும் வரும், வெளியிலேயும் வரும், பணம் பற்றிய புரிதல் வரும் என்பதால் இப்போதே பணத்தை அப்படியே சிக்கனமாக வைக்க வேண்டிய நாளாகவும், யார்கிட்டையும் பணத்தை கொடுக்காம, கடன் வாங்காம, அடுத்தவங்களுக்கு கேரண்டி போடாமல், அடுத்தவர்களுக்கு தேவையின்றி ஒரு உதவியை, அதாவது நான் போய் மூக்க நீட்டிக்கிட்டு எல்லாம் செய்வேன்றது மீனராசிகளுடைய குணம். இன்னொருத்தர் கேட்காமையே உதவிகள், தூரத்திலிருந்து ஒருத்தர் கஷ்டப்படுறதை பார்த்துட்டா நீங்களே அப்படியே போய் நின்று அவருக்கு தூக்கி விட ஆரம்பிச்சிருவீங்க. இந்த மாதிரியான பரந்த மனம் கொண்ட நல்ல உள்ளம் கொண்ட மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே சில பல சோதனைகள் கண்டிப்பாக உங்களுடைய குண அமைப்புகளை மற்றவர்கள், உங்களுடைய இரக்க குணத்தை மற்றவர்கள் தவறாக உபயோகப்படுத்திக் கொள்ளக்கூடிய சில விஷயங்கள் வருகின்ற மாதங்களில் நடக்கும். ஜென்மச்சனி அடுத்த வருஷம் ஆரம்பிக்க போது. ஆகவே எந்த நிலையிலையும் சுற்றுப்புற சூழ்நிலையில் கவனம் வச்சு அப்பா அம்மாவுடைய பேச்சை கேட்டு, வீட்டில் இருக்கிற வயதானவங்களுடைய பேச்சை கேட்டு, இளைஞர்கள் எல்லாமே அகலக்கால் வைக்காம, வேலையை புதுசாக விட்டு விடாமல், புதிய தொழிலில் கொஞ்சம் கவனமாக ஆரம்பித்து பணத்தை அதிகமாக போடாமல் பணம் சார்ந்த விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டிய ஆரம்ப நாளாக இந்த நாள் அமையும். இந்த வாரத்திலிருந்தே அப்படியே படிப்படியாக சில விஷயங்களில் உங்களை இழுத்து கொண்டு போகக்கூடிய அமைப்புகள், இயல்புகள் நடக்கும். அவற்றில் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து மிதுன ராசிக்கான இந்த வருட குருப்பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். கடந்த 2 தினங்களாக மேஷம், ரிஷபம் ஆகிய 2 ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்ன்றதை பார்த்த நிலைமையில இன்றைக்கு மிதுன ராசி, மூன்றாவது ராசியான மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நடந்த அந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை செய்யும்? பொதுவாகவே ஒரு 3-4 வருஷமாகவே மிதுன ராசிக்காரங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. எப்போவுமே அஷ்டம சனியோட தாக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதுவும் மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு கடுமையான மனக்குழப்பம். 2021, 22, 23 நல்லா இல்லையே, இதோ நல்லா இருக்கிறேன்னு 24 பிறந்துருச்சு. இதற்கடுத்து வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள், ஐயா இந்த நேரம் பார்த்துட்டு குரு 12ல் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்களே, எதையாவது குரு 12ல் வர்றதுனால கஷ்டம்னு சொல்கிறாங்களே, நிச்சயமாக அப்படி இல்லை.
ஒரு சுபகிரகம் இன்னொரு சுபகிரகத்துடைய வீட்டில் வருது, அதுவும் உங்களுக்கு யோகாதிபதியாகிய சுக்கிரனுடைய வீட்டில் வருது. ஆக என்ன நடக்கும்? சுப செலவுகள் நடக்கும். நல்லது தானே? குடும்பத்தில் கல்யாணம் நடக்க போகுது. இந்த ஒரு வருஷத்தில் என்னென்ன பிள்ளைங்களுக்கு செய்யணும், மனைவிக்கு செய்யணும், கணவனுக்கு செய்யணும்னு நினச்சிருந்தீங்களோ அது எல்லாத்தையும் நல்ல விதமாக சுபமாக நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் இப்போது அப்படியே மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்திருக்குது இல்லையா? ஆகவே 12ஆம் இடம் இப்போது குருவின் இருப்பால் சுபத்தன்மை அடைந்திருப்பதால், அதுவும் பெண்ணின் வீட்டில் போய் குரு அமர்ந்திருக்கிறனால, பெண் ராசி அது, அந்த பெண் ராசியினுடைய அமைப்புகளில் போய் அங்கே குரு உட்கார்ந்திருக்கிறனால மிகப்பெரிய பெண்களுக்கான சுப விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு பூப்புனித நீராட்டு விழா, திருமண மங்கள விழா, பெண்களுக்கு அந்த வளைகாப்புன்னு சொல்லக்கூடிய அமைப்பு, புத்திரபாக்கியம் போன்ற அமைப்புகள் ரொம்ப சிறப்பான நிலைகள் இப்போது மிதுனராசிக்காரர்கள் மற்றும் மிதுனராசிக்காரர்களுடைய குடும்பங்களில் நடக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் இப்போது உண்டுங்க. ரெண்டாவதாக இன்னொன்று சொல்லலாம், 8, 12ஆம் இடங்கள் அதிகமாக நல்ல சுபத்தன்மையோடு இருக்கு. இந்த 8, 12ஆம் இடம் சுபத்துவம் அடைந்திருந்தாலே வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள், அங்கே இருக்கிறவங்க இங்கிருந்து போகணும்னு நினைக்கிறவங்க, இது எல்லாத்துக்குமே ரெண்டு பக்கமும் நல்ல நல்ல பலன்கள் நடக்கும். ஒரு பாஸ்போர்ட் விசா இப்போவே ஒரு 2 மாசத்திலே கிடைச்சிரும். விசா வேண்டி விண்ணப்பித்திருந்தவர்கள் அவர்களுக்கு நல்ல பதில் கிடைக்க போகுது. அங்கேயே வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இருக்கிற இடத்துலையே வீடு வாகனம் அமையக்கூடிய அமைப்பு உண்டு. ரொம்ப நாளாக ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிருந்தேன், இருக்கிறத விட நல்ல வீட்டில் குடி போகணும்னு நினச்சிருந்தேன், பெரிய கார் வாங்கணும்னு நினச்சிருந்தேன், இது எல்லாமே அப்படியே உங்களுடைய ஆசைக்கேற்ப வீடு வாகன அமைப்புகள், அங்கேயே திருமணம் சார்ந்த நல்ல சூழல்கள், நல்ல ஆண்களுக்கு நல்ல பெண் தோழிகள் அறிமுகம் ஆகக்கூடிய தன்மை, பெண்களுக்கு நல்ல ஆண் நண்பர்கள் அறிமுகமாகக்கூடிய சூழல் என அனைவருக்குமே 12ஆம் இடத்துல நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு தான் கண்டிப்பாக உண்டு. 6, 10ஆம் இடங்கள், அதாவது பொதுவாகவே 6ஆம் இடம் வலிமையாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. என்ன நடக்குன்னா கடன்களின் மூலமாக நல்லவைகள் நடக்கும். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா யாரும் கடன் வாங்காமல் எதுவுமே இருக்கிறது இல்லையே. ஹவுஸ் வீடு வாங்குறதுனாலும் கடன் வாங்குறோம், வாகனம் வாங்குறதுனாலும் கடன் வாங்குறோம், ஒரு தொழிலுக்கு உடனே போய் பேங்க்ல போயிட்டு எனக்கு கடன் கொடுக்க முடியுமான்னு கேட்குறோம். அப்போ வளர்ச்சிக்கான முதலீட்டுக்கான சுப செலவுகளுக்கான கடன் அமைப்புகள் இப்போது உண்டு. அந்த கடனை நீங்களும் உபயோகப்படுத்திக்குவீங்க. நல்ல வேலை கிடைக்க போதுங்க. கடந்த காலங்களில் ஒரு 3 வருஷமா திறமைக்கு ஏற்ற வேலை இல்லாமல் இருந்து வந்த இளைய பருவத்தின் அனைவருக்குமே ஸ்டாண்டர்டு வேலைன்னு சொல்லப்படக்கூடிய எந்த வேலையை நினைச்சிருக்கிறீங்களோ, ஒரு அரசு வேலையை எதிர்பார்த்திருக்கிறவங்களுக்கு அந்த அரசு வேலையில் சக்சஸ் என்று சொல்லப்படக்கூடிய தேர்வு எழுதுறீங்க இல்லையா, அந்த அரசு வேலையில் தேர்வுகளில் நல்ல விதமான அமைப்புகள், வெற்றிகள் கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு இன்டர்வியூக்கு போன இடத்துல டக்குன்னு நீங்களே ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டாக செலக்ட் ஆகிடக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரியான ஒரு ரெப்புட்டட் கம்பெனியில், ஒரு மல்டிநேஷனல் கம்பெனியை கூட நினச்சிருப்பீங்க, இந்த கம்பெனியில் தான் வேலை செய்யணும், இங்கே வேலை கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும், இந்த மாதிரியான எங்கே வேலை செய்யணும்னு நினச்சிருந்தீங்களோ, எந்த இடத்துல வேலை கிடைக்கணும்னு நினச்சிருந்தீங்களோ அதுல எல்லாம் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே முதல் 3-4 மாதத்துக்குள்ளேயே நடந்துரும். நல்ல விதமான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய சிறப்பான குருப்பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது. மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் மாற்றங்களை தரக்கூடிய நல்ல விதமான அமைப்புள்ள இந்த குரு பெயர்ச்சி. நாளைக்கு கடகராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி என்ன பலன்களை செய்யும்ன்றதை விரிவாகவே பார்க்கலாம். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் மிதுன ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.